ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது டிவி ஒரு பின்னோக்கிய பார்வை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்துக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு தான் ஆண்டனாவை தெரியும், அதோட அருமையும் புரியும். இன்னைக்கு நம்ம வீட்ல ரூமுக்கு ஒரு எல்இடி டிவி இருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் மத்தியில ஒரு அரை மணி நேரம் டிவி பார்க்க நாம் பட்ட பாடு நமக்குத்தான் தெரியும். இந்த காலகட்டங்கள்ல பிளாக் அண்ட் ஒயிட் டிவி சின்ன சைஸ் வச்சிருந்தாலே அவன் பணக்காரன், அதுவும் கலர் டிவி வச்சிருந்தா கோடீஸ்வரன்னு அர்த்தம். அப்போது டிவிங்கிறது குடும்ப உறுப்பினர்கள்ல ஒருத்தர் மாதிரி. ஒரு தெருவுக்கு ஒரு டிவி இருந்தாலே பெரிய விஷயம். அந்த டிவி ஒரு ரெண்டு நாள் சரியா ஓடலைன்னு சொன்னா தெருவே துக்கத்தில மிதக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல எல்லார் வீட்லயும் டிவிக்கு மரத்தினால ஆனா கூடு செஞ்சு வச்சு இருப்பாங்க. அதுக்குள்ள டிவி ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அந்த மரப்பெட்டிக்கு மேல அழகா ஒரு பூசாடி இருக்கும். நமக்கு ரொம்ப பழக்கமா இருப்பாங்க. ஆனா டிவி போடும்போது கதவை சாத்திக்கிடுவாங்க. யாருனே தெரியாதவங்க, ஏன் தம்பி வெளிய நிக்கிற, வீட்டுக்குள்ள வந்து உக்காந்து பாருன்னு அன்பா கூப்பிடுவாங்க. எண்பதுகளின் தொடக்கத்தில் பெரும்பாலும் சின்ன சைஸ் டிவிகளே வந்தன. டிவி பார்க்கும்போது மேலிருந்து கீழாக கோடு வந்து கொண்டே இருக்கும். எண்பதுகளின் மத்தியில்தான் தான் கோடு வராத டிவி வந்தது. எண்பதுகளின் இறுதியில்தான் கலர் டிவி வந்தது. சிலர் டிவியில் படம் பெரியதாக தெரிய வேண்டும் என்பதற்காக திரைக்கு முன்பு ஒரு அடி தூரத்திற்கு லென்ஸ் வைத்து இருப்பார்கள். சிலர் கருப்பு வெள்ளை டிவியில் பச்சை, சிவப்பு, மஞ்சள், ஊதா போன்ற வண்ணங்களால் ஆன பிளாஸ்டிக் கவர்களில் அவர்களுக்கு பிடித்த வண்ண கவர்களை வாங்கி பொருத்தியிருப்பார்கள். சில வீடுகளில் உள்ளே சென்று பார்க்க வேண்டும். உள்ளே என்றால் எள் விழ இடம் இருக்காது. அவ்வளவு கூட்டம் இருக்கும் அந்த வீட்டினுள். சில வீடுகளில் வெள்ளி மற்றும் ஞாயிறுகளில் டிவியை வெளியே வைத்து விடுவார்கள். அந்த தெருவில் உள்ள பெரியவர் டிவி பார்க்க வந்துவிட்டால் டிவி வைத்திருக்கும் வீட்டில் உள்ள குடும்பத் தலைவரேதான் உட்கார்ந்து இருந்த கட்டிலில் இருந்து இறங்கி கீழே உட்கார்ந்து கொண்டு அவருக்கு கட்டிலில் இடமளிப்பார். சில வீடுகள்ல கூட்டம் சேர்ந்துருச்சுன்னா சும்மானாச்சும் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் கூட்டம் கலைஞ்ச உடனே டிவி மறுபடியும் ஆன் பண்ணுவாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட நம்ம நண்பர்களும் ஆஃப் பண்ணும்போது எஸ் ஆகிட்டு ஆன் பண்ணும்போது கரெக்டா மறுபடியும் வந்துடுவாங்க. அப்படி டிவி ஆஃப் பண்ணிட்டு கதவை அடைச்சிட்டா எத்தனை தெரு தாண்டினாலும் டிவி இருக்கிற வீட்டை கண்டுபிடிக்க உதவுறதுதான் இந்த ஆண்டனா. வீட்டு கூரை மேல ஆண்டனா இருந்தா வீட்டுக்குள்ள டிவி இருக்குன்னு அர்த்தம். வீட்டின் மேல் ஆண்டனா மாட்டிவிட்டாலே நாலு தெருவரை மக்கள் வந்து விசாரிப்பார்கள். டிவி வாங்கிட்டீங்களாக்கும், எத்தனை ரூபாய், ஹையா ஜாலி, இனிமே உங்க வீட்லயே வந்து பாத்துக்கலாம் என்று நட்புடன் சிலரும் டிவி மட்டும் வாங்கியிருக்கீங்க, சீக்கிரம் அதுக்கு ஒரு பொட்டி செஞ்சு போடுங்க என்று டிவி மீதி அக்கறையாக சிலரும் பேசுவார்கள். அப்போ நமக்கு இரண்டே சேனல்கள், சென்னை தொலைக்காட்சியும் டெல்லி தூர்தர்ஷன் தொலைக்காட்சியும். இப்போது உள்ளது போல் ஐநூறு சேனல்கள் எல்லாம் கிடையாது.
காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது வரை டெல்லி தூர்தர்ஷன், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சென்னை தொலைக்காட்சி. ரிமோட்டிற்கு எல்லாம் அப்போது வேலையே இல்லை. டிவி ஆன் பண்ண ஆஃப் பண்ண மட்டும்தான் ரிமோட். வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒலியும் ஒரு மினி திருவிழா என்றால் ஞாயிற்றுக்கிழமை சினிமா ஒரு பெரிய திருவிழா. அதிலும் ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் கருப்பு வெள்ளை படங்கள்தான். எப்போவது கலர் படங்கள் வரும். வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு வரும் எதிரொலி நிகழ்ச்சியில் அந்த வார படம் பற்றிய அறிவிப்பை வெளியிடுவார்கள். தங்கள் அபிமான நடிகர் படம் என்றால் அறிவிப்பு வரும்போதே கைத்தட்டல் காதை பிளக்கும். ஞாயிறு மாலை ஐந்து முப்பதுக்கு படம் போடுவார்கள். இப்போது உள்ளது போல் படங்களிடையே விளம்பரங்கள் அப்போது இல்லை. விளம்பரம் ஐந்து மணிக்கு ஆரம்பித்து சரியாக முப்பது நிமிடங்கள் ஓடும். படம் ஆரம்பித்துவிட்டால் இடையில் விளம்பரம் கிடையாது. ஒளிபரப்பு தொழில்நுட்ப பிரச்சனையில் நின்றுவிட்டால் தடங்களுக்கு வருந்துகிறோம் என்ற போர்டு மட்டும் வரும். படத்தின் நடுவே வேறு எந்த தொந்தரவும் இருக்காது. பக்கத்து வீட்டு மாமி, எதிர்த்த வீட்டு அக்கா, அடுத்த வீட்டு பாட்டி என்று எல்லாரும் சரியாக மாலை ஐந்து மணிக்கு வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு விளம்பரம் போடும்போது அந்த தெருவில் ஒரே ஒரு வீட்டில் இருக்கும் ஒரே ஒரு டிவி முன்பு ஆஜராகி விடுவார்கள். பெண்கள் அனைவரும் ஏதோ கோவிலுக்கு செல்வது போல நன்றாக தலை சீவி பூ வைத்து பவுடர் போட்டுக்கொண்டு கொண்டு வருவார்கள் டிவி பார்க்க. சினிமாவே பிடிக்காது என்று வீராப்பு காட்டும் மாமா கூட படம் ஆரம்பித்த பிறகு யாருக்கும் தெரியாமல் நைசாக கடைசி வரிசையில் வந்து உட்கார்ந்து விடுவார். வழக்கமாக டிவி பார்க்க வரும் ஒருவர் அன்றுக்கு வரவில்லை என்றால் ஏன் அவருக்கு உடம்பு சரியில்லையா என்று கூட்டம் நலம் விசாரிக்கும். டேய், ஒரு எட்டு அந்த மாமிகிட்ட போய் படம் போட்டாச்சுன்னு சொல்லு என்று பக்கத்து வீடு அக்கா தன் பையனை மாமி வீட்டிற்கு அனுப்புவார். சோகக் காட்சிகளைக் கண்டு வெம்பி மனம் வெதும்பும் பெருசுகளைப் பார்த்து இளசுகள் கிண்டல் செய்வது தனி சுவாரஸ்யம். சில நகைச்சுவை காட்சிகளை இளசுகள் பட்டாளம் சிரித்து ரசிக்கும். இதுல என்ன இருக்குன்னு இப்படி சிரிக்கிறீங்க என்று பெருசுகள் பட்டாளம் கவுண்டர் கொடுக்கும். சில சமயங்களில் ஞாயிற்றுக்கிழமை மாநில மொழி திரைப்படங்களின் வரிசையில் மாதம் ஒரு முறை தமிழ் படம் வரும். அதில் வீடு, உதிரிப்பூக்கள் என்று அவார்ட் வாங்கின படமாக போடுவார்கள். அன்னைக்கு மட்டும் எல்லாருக்கும் கை கால் ஓடாது. இன்னைக்கு ரெண்டு படம் ரெண்டு படம் என்று ஊரே ஜே ஜே என்றிருக்கும். அதேபோன்று பெரிய தலைவர்கள் யாரும் இறந்துவிட்டால் டிவியில் செய்தி தவிர மற்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டு மூன்று நாட்களுக்கு சோக வயலின் இசை மட்டும் ஒலித்துக் கொண்டே இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது நாலில் இந்திரா காந்தி இறுதி ஊர்வலமும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் இறுதி ஊர்வலம் டிவி தந்த மிகப்பெரிய சோக சுவடுகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூனில் கபில்தேவ் தலைமையில் ஆனா இந்திய அணி முதன் முறையாக உலக கோப்பை கிரிக்கெட் தொடரை வென்றது டிவி தந்த மறக்க முடியாத வெற்றி நிகழ்வு.
அப்போது எல்லாம் டிவி வைத்திருக்கும் வீட்டுக்காரர்களிடம் யாரும் எந்த சண்டைக்கும் போக மாட்டார்கள். அவர்களின் பிள்ளைகளுடன் நட்பு வைத்துக் கொள்ள ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் தெருவில். விளையாட்டில் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். டிவி இருக்கும் வீட்டில் நாய் வளர்த்தால் அதற்கு பிஸ்கட் வாங்கிச் சென்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். படத்தின் போது இடையே வரும் செய்திதான் எல்லாருக்கும் இடைவேளை. செய்தி போட ஆரம்பித்தவுடன் பெண்கள் கூட்டம் கலைந்து வீட்டிற்குச் சென்று மிச்சம் மீதி உள்ள வேலைகள், குழந்தைக்கு சாப்பாடு கொடுப்பது போன்ற வேலைகளை முடித்துக் கொண்டு வரும். விவரம் தெரிந்த ஆண்கள் மட்டும் உட்கார்ந்து செய்தியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். செய்தி முடிந்து சிறிது நேரம் விளம்பரம். அப்போது கூட்டம் அவரவர்தான் முன்பு உட்கார்ந்திருந்த அதே இடத்தில சண்டை போடாமல் வந்து அமர்ந்து கொள்ளும். அப்போது செய்தி வாசித்த ஷோபனா ரவி, சந்தியா ராஜகோபால், ஈரோடு தமிழன்பன், வரதராஜன், பாத்திமா பாபு என்று ஒவ்வொருவருக்கும் ஒரு ரசிகர் பட்டாளம் உண்டு. அதிலும் ஷோபனா ரவியை அடிச்சுக்க இன்று வரை ஆள் இல்லை. இப்படி படம் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு திருவிழாதான். பாடல் என்றால் வெள்ளிக்கிழமை போடும் ஒலியும் ஒளியும் மட்டும்தான். ஐந்து பாடல்களை பார்க்க ஒரு வாரம் முழுவதும் தவம் இருக்க வேண்டும். ஒரு வெள்ளிக்கிழமை கரண்ட் போய்விட்டால் அந்த ஆற்றாமையை யாரிடமும் சொல்ல முடியாது. அப்படியிருக்கும். அந்த வாரமே கருப்பு வாரமாக மனதில் பதிந்துவிடும். இப்போது உள்ளது போன்று ஆயிரத்து எட்டு மியூசிக் சேனல்கள் அன்று கிடையாது. அப்படியே கரண்ட் இருந்து ஒலியும் ஒளியும் பார்த்தாலும் நமது அபிமான நடிகர் பாடல் ஒரு இருவாரம் தொடர்ந்து வரவில்லை என்றால் தொலைக்காட்சியில வேணும்னே அவர் பாட்ட போட மாட்டேங்கிறாங்க என்று கண்டனக் குரல்கள் மெலிதாக வரும். செவ்வாய்க்கிழமை போடும் ஒரு மணி நேர நாடகத்திற்கு அவ்வளவு மதிப்பு. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை வரும் நாடகத்தின் முடிவு ஒரே நாளில் தெரிந்துவிடும். மற்ற நாட்களான திங்கள், புதன், வெள்ளியில் அரை மணி நேரம் இரவு ஏழு முப்பது முதல் எட்டு மணி தொடர்கள் ஒளிபரப்பாகும். கே. பாலச்சந்தரின் ரயில் சிநேகம், சோவின் ஜனதா நகர் காலனி, நடிகை ராகவி, ராஜசின்ன ரோஜாவில் நடித்தவர், நடித்த சக்தி தொன்னூறு, ஒய்ஜி மகேந்திரன் இரட்டை வேடத்தில் நடித்த சாத்தியமா சொல்றேன், காத்தாடி ராமமூர்த்தியின் பஞ்சுபட்டு பீதாம்பரம், ரகுவரன் போதைக்கு அடிமையானவராக நடித்த இது ஒரு மனிதனின் கதை, சுஜாதாவின் கணினியை மையமாக வைத்து ஒளிபரப்பான அறிவியல் தொடர் என் இனிய இயந்திரா, இன்றைய எந்திரன் படத்திற்கு அதுதான் முன்னோடி போன்ற தொடர்களுக்கு தனி மவுசு. இப்போது உள்ள சீரியல்களில் உள்ளது போன்று ஒரு குடும்பத்தைக் கெடுப்பது, கள்ள உறவுகள், பச்சிளம் குழந்தைக்கு விஷம் வைப்பது, சதித்திட்டம் தீட்டுவது போன்ற எந்த காட்சியும் அன்றிருக்காது. இதையும் தாண்டி மொழி தெரியாவிட்டாலும் நாம் பார்க்கும் புதன்கிழமை சித்ரஹார், சாந்தி தொடர், சனிக்கிழமை ஹிந்தி படம், ஷாருக்கான் நடித்த சர்க்கஸ் தொடர், இந்தியாவின் பாரம்பரியத்தை சொல்லும் அற்புதமான தொடரான சுரபி என்று வேறு ரகங்களும் உண்டு. ஞாயிறு காலை ஒளிபரப்பான மகாபாரதம் மற்றும் தினமும் இரவு ஒளிபரப்பான சஞ்சய் கானின் திப்பு சுல்தான் தொடரை பார்க்காதவர்கள் இன்று முப்பத்தைந்து வயதினைத் தாண்டியவர்களில் எவரும் இல்லை. அவ்வளவு பிரபலம். இப்போது உள்ளது தமிழ் போன்ற டப்பிங் எல்லாம் அப்போது இல்லை. புரியாத இந்தியில்தான் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை திரைப்படத்திற்கு முன்னோட்டமாக வருவது காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரை ஒளிபரப்பாகும் திரைமலர்தான்.
தீபாவளி, பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகள் உண்மையிலேயே அனைவரிடமும் சென்று அடைந்தது அந்த காலகட்டங்களில்தான். அனைவரும் ஒரே நிகழ்ச்சிகளை பார்ப்பதால் அதன் பின்னரும் அதில் வந்த நாடகங்கள், நடிகர்களின் பேட்டிகள், கலாச்சார நிகழ்ச்சிகளின் சிறப்புகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்வார்கள். அன்று ஒரு தெருவே ஒற்றுமையாக இருந்து டிவி பார்த்த காலம் போய் இப்போது நம் குடும்ப உறுப்பினர்களுடன் கூட ஒன்றாக டிவி பார்க்க முடியாத சூழ்நிலை உள்ளது. எனக்கு பிடித்த சேனல்தான் வேண்டும் என்று சண்டை வேறு. போதாக்குறைக்கு ரூமிற்கு ஒரு டிவி, கைக்கு ஒரு செல்போன் வைத்துக்கொண்டு தனித்தனியாக பிரிந்து விடுகிறோம். ஐநூறு சேனல்கள் இருந்தாலும் எதிலும் மனம் லயிப்பதில்லை. ஒரு நாளைக்கு ஆயிரம் பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டாலும் அன்று வாரம் ஒருமுறை ஒலியும் ஒளியும் தந்த மகிழ்ச்சி ஏனோ இப்போது வருவது இல்லை. இன்று ஆண்டனாக்கள் மட்டும் மறையவில்லை, நம் ஒற்றுமையும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் சேர்ந்தே மறைந்துவிட்டது.